விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். விருச்சிக ராசி ஆவணி மாத பலன் 2025. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 5வது மாதம் ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் சிம்ம ராசியில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாள். அதாவது வீடு கட்டுவதற்கு, கிரக ஆரம்பம், வீடு மனை கொள்வதற்கு மிகச்சிறப்பான நாள். ஆடி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகக்கூடிய நாள். அடுத்ததா ஆவணி மாதம் 22ஆம் தேதி சந்திர கிரகணம். அன்றைய தினம் இரவு 9:56 முதல் இரவு 1:26 வரை சந்திர கிரகணம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த வேலையும் அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாது, வீட்டுக்கு வெளியே வரக்கூடாது. அப்போ அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய நேரம் சந்திர கிரகணம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி இரவு 9:56 இரவு 1:26 வரை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதங்கிறது 4 கிரகங்கள் பிறந்தது இந்த ஆவணி மாதம் தான். சூரியன் நவகிரகங்களின் தலைவன் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய மாசத்துல தான். அதாவது குரு சுக்கிரன், அசுரகுரும் தேவகுருவும், அதே போல சனி செவ்வாய், இந்த 4 கிரகங்களும் பிறந்தது இந்த ஆவணி மாசம்தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி மாசத்திலே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் செவ்வாய். உங்க ராசிக்கு 6ஆம் இடம், நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். உங்க ராசிநாதன் செவ்வாய் இந்த மாசம் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 28ஆம் தேதி வரை. பொதுவாக 11ஆம் இடங்கிறது என்ன? லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். லக்னாதி அதாவது ராசி அதிபதி போய் 11ல சஞ்சரிக்கிறாருன்னா அதாவது எதிர்பாராத நன்மை முதல்ல. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அபிலாஷைகள் பூர்த்தி, நீண்ட நாளாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற காரியம்லாம் நடக்கும். பொதுவாகவே கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்தார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகத்தில் நீச்சமாக இருந்தார். சரி, சிம்மத்துக்கு வராரு 10ஆம் இடத்துக்குன்னா அங்கே கேதுவோட சேர்ந்து நல்ல பலன் தர முடியல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நற்பலன்களை தர முடியாத சூழ்நிலையில தான் இருந்தார். இப்போதான் செவ்வாய் உங்கள் ராசிநாத செவ்வாய் 11ஆம் இடத்துல தனிச்சு, ஆனாலும் சனியோட பார்வையில இருக்கிறார். ஆனாலும் சனி வக்கரங்கிறதுனால பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. அப்போ பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் உங்கள் ராசிநாதன் இருக்கிறார் இந்த மாதம் 28ஆம் தேதி வரை. அப்போ 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர வழி அனுகூலங்கள் இருக்கும்.
எல்லா காரியங்களும் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய மாதமாக இருக்கும். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள் இருக்கும். சித்தப்பா வகையிலே அனுகூலங்கள், அவர்களால் உதவி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்த அதிபதி அவர் தான் இல்லையா? 6ஆம் இடத்த அதிபதி இருந்தா பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்களையே இந்த மாதம் அனுபவிப்பீர்கள். செவ்வாய் உங்க ராசிநாதன் 11ல இருக்கார் அப்படிங்கிறதுனால. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடம், அதாவது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த 7க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு காணப்படுகிறார். ஆனா 4ஆம் தேதி வரை தான். ஆவணி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். 7, 9 எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ திருமண சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், குழந்தை பிறப்பு இருக்கும். அதே போல ஏன்னா 7ஆம் இடங்கிறது 2வது குழந்தை சொல்லக்கூடிய அமைப்பு, கரு உண்டாக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை துணை வழியாக ஒரு சில உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக உதவி செய்யக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலிலே லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா சமூகம், இந்த ஒரு பெரிய மனிதருடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 12ஆம் இடத்த அதிபதி 9ல இருக்காருன்னா தந்தைக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய அமைப்பு, பயணங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. 12, 9 எப்போ சம்பந்தப்படுதோ வெளிநாடு சம்பந்தமான முயற்சி கை கொடுக்கும். பாஸ்போர்ட் கிடைக்கிறது, நல்ல கம்பெனியில் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுக்கிரனும் மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 8க்கும் 11க்கும் உடையவர். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த 8க்கும் 11க்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 14ஆம் தேதி வரை. பொதுவா 8ஆம் இடத்து அதிபதி 9ல சஞ்சரிக்கிறார்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆனா 11ஆம் இடத்து அதிபதி 9ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பாக்கியத்துல சஞ்சரிக்கிறார் இல்லையா 11ஆம் இடத்து அதிபதி. அப்ப பொருளாதார சம்பந்தமான எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்ல தகவல் சென்று சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. பாக்கியங்கிறது மகாலட்சுமி ஸ்தானம், பாக்கியஸ்தானங்கிறது. அப்ப 11, 9 எல்லாம் எப்ப சம்பந்தப்படுதோ எதிர்பாராத நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
14ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். 11ஆம் இடத்த அதிபதி 10ல சஞ்சரிக்கிறார்னா தொழிலிலே லாபம், தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அவர் தான் 8ஆம் இடத்த அதிபதியும். அஷ்டமாதிபதி 10ல இருக்காருன்னா தொழிலில் போட்டி பொறாமைகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய இடம். இந்த 10ஆம் இடத்துல அதிபதி 10ஆம் இடத்துல இந்த மாசம் ஃபுல்லா சஞ்சரிக்கிறார் சூரியன், ராஜகிரகம், நவகிரகங்களின் தலைவன் 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவா சூரியன் 10ல சஞ்சரிச்சு அதுக்கு பேர் என்னன்னா திக்பலம், வலுவான நிலை அப்படின்னு அர்த்தம். அதுலயே ஆட்சி பெற்று வேற சஞ்சரிக்கிறார். ஆக டபுள் வலிமையான அமைப்புல சஞ்சரிக்கிறார். ஆனா கேதுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். பொதுவா கேது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் கேது இருந்ததுன்னா கேது தான் எல்லாத்தையும் டாமினேஷன் பண்ணும். கேது வந்து எந்த ஒரு அந்த இடத்தையோ அந்த கிரகத்தோடைய பலனையோ தடுக்கும், சுருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு இந்த மாசம் ஃபுல்லா விநாயக பெருமானுக்கு திங்கக்கிழமையில தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்து, அதே போல விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான தடைகளும் விலகும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகக்கூடிய அமைப்பாக இருக்கும். 10ல சூரியன் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. ஒரு எங்க இருக்கீங்களோ அது சம்பந்தமா இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வு இல்லைன்னா ஒரு பொறுப்பு வந்து சேரக்கூடிய அமைப்பு, மாமியார் வழி உங்களுக்கு வந்து அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான திட்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல் அரசு சம்பந்தமா இருக்கிறவங்களுக்கு யோகமான காலம். ஆக பார்த்தீங்கன்னா இந்த மாசங்கிறது 10ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று திக்பலம், 11ஆம் இடத்துல உங்க ராசிநாதன், பாக்கிய ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்ததிபதியும் பாக்கியம் 9ஆம் ஸ்தானத்துல செஞ்சிருக்கிறார். இந்த மாதம் ஒரு கொஞ்சம் ஒரு 6-7 மாசத்துக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பான கிரக நிலை அமைப்பு இருக்கிறது இந்த மாசம். ஆக ஆவணி மாசங்கிறது விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாகவும் எதிர்பாராத நன்மைகள் அதிக அளவு நடக்கக்கூடிய மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.